அத்தியாயம் 154. லாங் ஹாப்சென்னின் பேய் வேட்டை குழு பாகம் 1. காலை பொழுது பிரகாசமாக இருந்தது. சூரியன் உயர்ந்து மனிதர்களின் முக்கிய நகரமான இந்த இடத்திற்கு புனிதமான ஒளியை பரப்பியது. நைட் ஸ்டேடியம் மீண்டும் உற்சாகத்தில் திளைத்தது. பல போட்டியாளர்கள் அதிகாலையிலேயே வந்து தங்களுக்கு தெரிந்தவர்களுடன் நேற்று நடந்தவற்றை பற்றி ஆர்வமாக பேசிக்கொண்டிருந்தார்கள். லாங் ஹாப்சன் மற்றும் யாங் வென்ஷாவ் இடையே நடந்த போராட்டமாக இருந்தாலும், அதற்கு பிறகு நடந்த காதல் குழப்பங்களாக இருந்தாலும் எல்லாமே பேச்சுக்கு உரியவையாக இருந்தன. ஆனால் அதிகமாக பேசப்பட்டது யாங் ஹாவ்ஹான் வெளிப்படுத்திய திவ்ய சிம்மாசனம்தான். நைட் டெம்பிளை சேர்ந்த போட்டியாளர்கள் மிகவும் பெருமையாக உணர்ந்தார்கள். மற்றவர்கள் பேசுவதை கேட்பதும் நேரில் பார்ப்பதும் வேறு வேறு உணர்வுகளை தந்தது. திவ்ய சிம்மாசனத்தின் முழுமையான ஆற்றல் அசாசின்களின் டெம்பிளைச் சேர்ந்த 9ஆம் நிலை வீரர் ஷெங் யூவே கூட எதிர்க்க தயங்கிய ஒன்று. அது உண்மையான புனித ஆயுதம். லாங் ஹாப்சென், கையேர் மற்றும் லீ சின் மூவரும் ஒன்றாக ஸ்டேடியத்திற்கு வந்தார்கள். அவர்கள் உள்ளே நுழைந்ததும் மற்ற போட்டியாளர்கள் அமைதியாகினார்கள். லாங் ஹாப்சனை பார்த்த அனைவரின் பார்வைகளிலும் பிரமிப்பு தெரிந்தது. இளமையாக இருந்தாலும் அவன் அலையன்ஸின் விதிகளை எதிர்த்து நிற்கும் தைரியம் கொண்டவன். 9ஆம் நிலை வீரரை எதிர்க்கும் துணிச்சல் எல்லோருக்கும் இருக்காது. ஆனால் அதிகம் ஆச்சரியப்படுத்தியது இவ்வளவு செய்த பிறகும் அவன் முற்றிலும் நலமாக இருந்ததுதான். ஆனால் சிலர் லாங் ஹாப்சனை பரிதாபமாக பார்த்தார்கள். எப்படியிருந்தாலும் அவன் துறந்தது ஒரு ஆன்மீக அடுப்பு. மேலும் அவன் வெற்றியாளர் முதல் மூவரில் ஆன்மீக அடுப்பை தேர்ந்தெடுக்க முன்னுரிமை பெற்றவன். இதனால் அவனது துறப்பு இன்னும் பரிதாபமாக தோன்றியது. ஒரு இரவு ஓய்வுக்குப் பிறகு லின் சின் நல்ல நிலைக்கு திரும்பியிருந்தான். அவன் முன்னெடுத்து அழைத்தான், ஹாப்சென். லாங் ஹாப்சென் புன்னகைத்து தன் வலது கையை நீட்டி, லின், இனி நாம் அணியில் தோழர்களாக இருக்கப் போகிறோம். லின் சின் தன் பச்சை முடியை அசைத்து தன் கையை நீட்டினான். நாம் தோழர்கள் மட்டுமல்ல, சகோதரர்களும் கூட. இருவரும் கைகளை இறுக்கமாக பற்றிக் கொண்டனர். லாங் ஹாப்சென் தலையசைத்தான். லின் சினை பார்த்ததும் லீ சினின் முகம் சற்று மாறியது. அவள் கோபமாக முணுமுணுத்து தலையை திருப்பிக் கொண்டாள். இந்த பையன் இல்லாவிட்டால் விஷயங்கள் இவ்வளவு சிக்கலாகியிருக்காது. நிச்சயமாக லின் சின் அப்போது கொடுத்த 3 மருந்து புட்டிகள் மதிப்பு வாய்ந்தவை. ஆனால் லாங் ஹாப்சன் அதற்கு பதிலாக கொடுத்தது தன் அணியில் ஒரு இடம் மட்டுமல்ல, முக்கியமாக ஒரு ஆன்மீக அடுப்பின் விலை. இது அந்த மருந்துகளோடு ஒப்பிட முடியாது. லின் சின் லாங் ஹாப்சனின் குழுவை தொந்தரவு செய்ய தைரியம் இல்லாமல் முன்னால் சென்று உட்கார இடம் தேடினான். சிறிது நேரத்தில் எல்லா போட்டியாளர்களும் கூடினார்கள். 6 பெரிய டெம்பிள்களின் துணை தலைவர்களும் மெதுவாக உள்ளே வந்து நேற்றைய மேடையில் ஏறினார்கள்.
ஹான் கியானின் மனநிலை இயல்புக்கு திரும்பியிருந்தது. லவுஞ்சில் உட்கார்ந்திருந்த இளைஞர்களை பார்த்து அவர் ஆழமான குரலில் கூறினார், நேற்று கடைசி தேர்வு போட்டிகள் முடிந்தன. இறுதியில் சில சம்பவங்கள் நடந்தாலும் ஒட்டுமொத்தமாக டெமன் ஹண்ட் தேர்வு போட்டி சுமூகமாக நடந்தது. எல்லா டெம்பிள்களிலிருந்தும் சிறந்த இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இதனால் நாங்கள் மகிழ்ச்சியடைகிறோம். இப்போது தேர்வு விழா தொடர்வதற்கு முன் ஒரு அறிவிப்பு உள்ளது. போட்டியாளர்கள் அவர் என்ன சொல்லப் போகிறார் என்பதை அறிந்திருந்தாலும் எல்லோரும் கவனமாக கேட்டார்கள். ஹான் கியான் அறிவித்தார், நேற்று நடந்த சூழ்நிலையையும் வெற்றியாளர் லாங் ஹாப்செனின் கோரிக்கையையும் கருத்தில் கொண்டு அலையன்ஸின் தலைவர் மற்றும் துணைத் தலைவர்களுடன் பேசி அவர்களின் ஒப்புதலை பெற்றோம். இனி டெமன் ஹண்ட் தேர்வு முடிவில் முதல் மூவரில் ஒருவராக வருபவர்கள் ஆன்மீக அடுப்பு வெகுமதியை துறந்து தங்கள் அணிக்கு மற்றொரு நபரை தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் தேர்ந்தெடுக்கப்படும் இருவரில் ஒருவர் முதல் 16 இடங்களில் இருக்கக்கூடாது. இந்த பேச்சுக்கு பிறகு லவுஞ்சில் இருந்து பல கருத்துகள் எழுந்தன. லாங் ஹாப்சனுக்கு கேட்கும்படி சில பெண் போட்டியாளர்கள் சொன்னார்கள், யாராவது எனக்காக ஆன்மீக அடுப்பை துறந்தால் நான் அவனை மணந்து கொள்வேன். கையரை பார்த்து, முகமூடி அணிந்திருந்தவளை பார்த்து லாங் ஹாப்சன் புன்னகைத்தான். கையருக்கு முன்னால் ஆன்மீக அடுப்பு என்ன மதிப்பு? ஹான் கியான் கூறினார், யாருக்கும் ஆட்சேபனை இல்லையென்றால் தேர்வு விழாவை மீண்டும் தொடங்கலாம். லாங் ஹாப்சென், யாங் வென்ஷா, மோ நிங் மேடைக்கு வாருங்கள். மற்றவர்கள் ஊழியர்களை பின்தொடரவும். லாங் ஹாப்சென் எழுந்து பெரிய அடிகளுடன் முன்னேறினான். நேற்று இரவு குணப்படுத்தப்பட்டதால் மற்ற இருவரின் உடல்நிலையும் மேம்பட்டிருந்தது. மூவரும் மேடையில் ஏறி ஹான் கியான் மற்றும் மற்ற துணைத் தலைவர்கள் முன் நின்றார்கள். ஹான் கியான் மூவரையும் பார்த்து இறுதியாக லாங் ஹாப்சென்னிடம் நின்றார். லாங் ஹாப்சென், மீண்டும் ஒருமுறை கேட்கிறேன். நேற்று நீ ஆன்மீக அடுப்பை துறப்பதாக செய்த தேர்வில் இன்னும் உறுதியாக இருக்கிறாயா? லாங் ஹாப்சென் தயக்கமின்றி தலையசைத்தான். ஆமாம். என் தேர்வுகள் மாறவில்லை. கையேறும் லின் சினும். ஹான் கியான் தலையசைத்து, நல்லது. கையேர், லின் சின், முன்னே வாருங்கள். லாங் ஹாப்செனின் அணியில் சேர விரும்புகிறீர்களா? நான் விரும்புகிறேன் என்று லின் சினும் கையேறும் ஒரே நேரத்தில் பதிலளித்தார்கள். ஊழியர்களின் வழிகாட்டுதலின் கீழ் கையேறும் லின் சினும் மேடைக்கு முன்னேறி முதல் இருக்கைக்கு அருகில் நின்றார்கள். ஹான் கியான் யாங் வென்ஷாவை பார்த்து, தனிநபர் போட்டியில் இரண்டாம் இடம் பெற்றவனே யாங் வென்ஷா, உன் தேர்வைச் சொல். யாங் வென்ஷாவின் பார்வை போட்டியாளர்களைத் தாண்டி ஒரு சிறிய உருவத்தில் நின்றது. தயக்கமின்றி, நான் ஸ்பிரிச்சுவல் டெம்பிளைச் சேர்ந்த சென் யிங்கரை தேர்ந்தெடுக்கிறேன் என்றான். கீழே இருந்து ஆச்சரியமான கூச்சல்கள் எழுந்தன. துணைத் தலைவர்களே குழப்பமாக பார்த்தார்கள். ஹான் கியான் மட்டும் எல்லாம் புரிந்தவர் போல இருந்தார்.
பலரும் யோசித்தார்கள், இந்த நைட் டெம்பிள் பையன்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த சென் இங்கேர் யார்? குறைந்தபட்சம் அவள் முதல் 16 இடங்களில் இல்லை. ஸ்டார்லைட் யூனிகார்ன் நைட் இவ்வளவு மதிப்புமிக்க தேர்வை முதல் 16 இடங்களுக்கு வெளியே ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்க பயன்படுத்தியிருக்கிறான். இந்த நைட் டெம்பிள் உணர்ச்சிவசப்பட்டவர்களால் நிறைந்திருக்கிறதா? ஹான் கியான் சென் இங்கேரை பார்த்து, சென் இங்கேர், யாங் வென்ஷாவின் அணியில் சேர விரும்புகிறாயா என்று கேட்டார். சென் இங்கேர் மேடையில் நிற்கும் யாங் வென்ஷாவை ஒரு பார்வை பார்த்து, தலையை அளவுக்கு மீறி திருப்பி, மெல்லிய குரலில், நான் விரும்பவில்லை என்று பதிலளித்தாள். படும் ஸ்டேடியம் மீண்டும் கூச்சலில் ஆழ்ந்தது. ஆறு பெரிய டெம்பிள்களின் துணை தலைவர்களின் முகங்கள் அற்புதமான காட்சியாக மாறின. இந்த பெண்ணுக்கு சண்டை போடுவதில் நிபுணத்துவமா? அவர்களின் பார்வைகளில் சான்ஷியின் முகம் மிகவும் கோபமாக இருந்தது. ஆனால் அவள் ஒன்றும் சொல்லவில்லை. ஹான் கியானின் முகம் சற்று மாறி, சென் இங்கேர், நீ உறுதியாக இருக்கிறாயா என்று கேட்டார். தயக்கமின்றி சென் இங்கேர் பதிலளித்தாள், நிச்சயமாக. இந்த பையனுடன் ஒரே டெமன் ஹண்ட் அணியில் இருக்க யார் விரும்புவார்கள்? அவர்களின் பார்வைகளில் பல பெண் போட்டியாளர்கள் பொறாமையும் குழப்பமும் கொண்டிருந்தார்கள். இந்த ஆண்டு போட்டியில் லாங் ஹாப்சென் வெற்றியாளராக இருந்தாலும் பெண் போட்டியாளர்களுக்கு மிகவும் கவர்ச்சிகரமாக இருந்தவன் யாங் வென்ஷாவ். முதலில் வயது காரணம். லாங் ஹாப்சென் சிறந்தவனாகவும் அழகாகவும் இருந்தாலும் அவன் மிகவும் இளமையாக தோன்றினான். 20 வயது பெண்களுக்கு அவனை பற்றி அப்படி எண்ணங்கள் வரவில்லை. பின்னர் கையேருடனான அவனது உறவு. அவள் அவனுடன் ஒட்டிக்கொண்டு பரஸ்பர உணர்வுகளை பகிர்ந்து கொண்டிருந்தாள், இல்லையா? வேறு யாருக்கு வாய்ப்பு இருக்க முடியும்? ஆனால் யாங் வென்ஷா வேறு. அவனுக்கு பொருத்தமான வயது, அபாரமான வலிமை மற்றும் ஸ்டார்லைட் யூனிகார்ன் என்ற அழகிய துணை. பெரும்பாலான பெண் போட்டியாளர்கள் அவனை இலட்சிய ஆண் துணையாக நினைத்தார்கள். ஆனால் அவன் சென் இங்கரை தேர்ந்தெடுத்ததாகச் சொன்னபோது அவனது காரணங்கள் போராட்ட வலிமை பற்றியவை இல்லை என்பது தெளிவு. ஹான் கியான் யாங் வென்ஷாவை பார்த்து, சென் இங்கேர் உன் அணியில் சேர விரும்பவில்லை, மீண்டும் தேர்ந்தெடு என்றார். யாங் வென்ஷாவின் முகம் மிகவும் இருண்டது. இங்கேர், ஓ இங்கேர், இது விளையாட்டா? ஆனால் சென் இங்கேர் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் அவனால் என்ன செய்ய முடியும்? லாங் ஹாப்சனைப் போலவே செய்தாலும் அந்த பெண்ணின் ஒப்புதல் தேவை. மனதுக்குள் பெருமூச்சு விட்டு தயங்கியவன், நான் மேஜ் டெம்பிளை சேர்ந்த ஹுவாங் யீயை தேர்ந்தெடுக்கிறேன் என்றான். ஹான் கியான் தலையசைத்து, ஹுவாங் யீ, யாங் வென்ஷாவின் அணியில் சேர விரும்புகிறாயா என்றார். முதல் வரிசையில் நின்ற ஹுவாங் யீ தயக்கமின்றி, நான் விரும்புகிறேன் என்று பதிலளித்தான். யாங் வென்ஷா ஒரு தாக்கும் நைட் ஆனாலும் காவல் நைட் இல்லையென்றாலும் அவனது வலிமை எல்லோருக்கும் தெரிந்தது. மண் அமைப்பு மந்திரவாதியாக ஹுவாங் யீ பாதுகாப்பில் நிபுணன். எனவே அவர்கள் ஒருவரை ஒருவர் பூர்த்தி செய்தார்கள். அவன் ஏன் விரும்பாமல் இருப்பான்? கடைசியாக ஹான் கியானின் பார்வை மு நிங்கில் விழுந்தது. தனிநபர் போட்டியில் மூன்றாம் இடம் பெற்றவனே, மு நிங், உன் தேர்வு என்ன?
மோனிங் உடனடியாக பதிலளித்தான், நான் நைட் டெம்பிளைச் சேர்ந்த டுவான் யியை தேர்ந்தெடுக்கிறேன், மேலும் அவனுக்கு அணி தலைவர் பதவியை வழங்க விரும்புகிறேன். இந்த முடிவை அவன் நேற்றே திட்டமிட்டிருந்தான். மேலே இருப்பவர்கள் லாங் ஹாப்செனும் யாங் வென்ஷாவும் இருவரும் நைட்கள், எனவே அவன் ஒரு நைட்டை தன் அணிக்கு தேர்ந்தெடுக்க விரும்பினான். இந்த போட்டியில் அதிர்ஷ்டசாலி யார் என்று கேட்டால் அது டுவான் யீதான். டுவான் யியின் வலிமை லாங் ஹாப்செனையோ யாங் வென்ஷாவையோ விட குறைவில்லை. ஒரு காவல் நைட், மேலும் தங்க கொம்பு மாமத் என்ற துணையும் கொண்டவன். டுவான் யீ தன் அணியில் சேர்ந்தால் அது மிகவும் பொருத்தமான தேர்வாக இருக்கும். எனவே டுவான் யியின் ஒப்புதலை பெற மோனிங் அணி தலைவர் பதவியை விட்டுக்கொடுக்க முடிவு செய்தான். வலிமையில் அவனால் டுவான் யியுடன் ஒப்பிட முடியாது, மேலும் இந்த மூன்றாம் இடம் தற்செயலாக கிடைத்தது. எல்லாம் தன் எதிர்கால டெமன் ஹண்ட் அணியின் வெற்றிக்காக. இந்த புத்திசாலித்தனமான தேர்வுக்கு ஹான் கியான் தன் வாயை பிளந்து பாராட்டினார். டுவான் யியை பார்த்து, டுவான் யி, நீ விரும்புகிறாயா என்று கேட்டார். டுவான் யி மூனிங்கை பார்த்தான், மூனிங்கும் அவனை பார்த்தான். அவன் கண்கள் நேர்மையாக இருந்தன. நான் விரும்புகிறேன் என்றான் டுவான் யி. முதல் மூன்று இடங்களை பெறாவிட்டாலும் தேர்ந்தெடுக்கப்பட்டது ஒரு கவுரவம், மேலும் மற்றவன் தலைவர் பதவியை வழங்க விரும்பினான். முதல் மூன்று இடங்களை பெற்றவர்களுக்கு தங்கள் அணிக்கு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பது மிகப்பெரிய பயன். நிச்சயமாக அதிர்ஷ்டமும் முக்கிய பங்கு வகிக்கும். தேர்வு விழா முடிந்தவுடன் அடுத்து சுழல் சுழற்றப்பட உள்ளது. ஒவ்வொரு போட்டியாளரின் முகத்திலும் எதிர்பார்ப்பும் உற்சாகமும் தெரிந்தது. எல்லோரும் முதல் மூன்று அணிகளில் ஒரு பகுதியாக விரும்பினார்கள். அணியில் உள்ள உறுப்பினர்கள் வலிமையாக இருந்தால் அவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். மிகவும் கவனத்தை பெற்றவன் லாங் ஹாவ்சென், பின்னர் மூனிங்கும் டுவான் யியும் மூன்றாவது அணியாக, பின்னர் கடைசியாக யாங் வென்ஷாவ்.